ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு வந்து இடம் வாங்கிட்டோம். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் தான் அந்த ரெண்ட்டோட ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும். ஸோ நம்ம வந்து இடத்த வாங்கி வச்சுட்டு அதுக்கு அப்படியே வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இடம் மட்டும்தான் அப்படியே இருக்கும். அதனால் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பிளான் பண்ணால் தான் அந்த ரெண்டட் ஹவுஸ்லேருந்து நம்ம தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா, ரெண்ட்டு வந்து எங்களுக்கு வந்து ஒரு 7000 வந்து கொடுக்குற மாதிரி இருந்தது. அப்போயே வந்து சிங்கிள் பெட்ரூமில் மெயின் சிட்டி, நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில். அப்போயே வந்து பஸ் ஃபெசிலிட்டி, ட்ரெயின் ஃபெசிலிட்டி எல்லாமே வந்து இருந்தது. இதுவும் ஏர்வேஸும் நம்மளுக்கு வந்து பக்கத்துலேயே வந்து இருந்தது. அதனால் ஏன்னா அதுதான் வந்து எங்கள் அம்மா வீடு, அதனால் வேறு ஆப்ஷன் கிடையாது. ரெண்டாவது குழந்தையுமே வந்து நான் கன்சீவ் ஆகிட்டேன். ஸோ இடம் வாங்குறப்ப ரெண்டாவது குழந்தை கன்சீவாக இருந்தேன். அதனால் ஏன்னா பிளான் இல்லாமல் தான் வந்து நான் கன்சீவாக ஆனேன். ஏன்னா அந்த பிளான் எல்லாம் நாங்கள் கடவுள் வந்து நம்ம எப்படி கொடுப்போம், ரெண்டு குழந்தைன்னு வந்து முடிவு பண்ணிட்டோம். ஸோ அதனால் வந்து எனக்கு சேஃப்டி மெஷர்ஸ்லாம் வந்து உடம்புக்கு எதுவுமே செட் ஆகலை. ஸோ அதனால் சரி ஓகே சீக்கிரமாக வந்து இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஃபேமிலி பிளானிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பிளான் பண்ணோம். ஸோ அதனால் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் கொஞ்சம் டைம் ஆச்சு. குழந்த பிறந்த பிறகு நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அந்த வந்து ஒரு ஒரு 1 இயர் வந்து எங்களுக்கு அந்த கடன் வாங்கணும் பார்த்திங்களா அந்த இடத்துக்காக. ஸோ அதை அடைக்கிறதுக்கான கொஞ்சம் வாய்ப்புகளும் இருந்தது. ஹஸ்பண்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து அடுத்த மூவ் வந்து பண்ணுற மாதிரி இருந்தது. ஜாபும் வந்து கொஞ்சம் நல்ல ஜாப் வந்து கிடச்சி திருப்பி அகெயின் வந்து நாங்கள் கொஞ்சம் தமிழ்நாடுக்குள்ளேயே வந்து கரூர் பக்கம் போகிற மாதிரி இருந்தது. ஸோ ஜாபுக்காக வேண்டி. ஸோ அங்கே வந்து கன்சீவ் ஆகிட்டு அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் இங்கே வந்து சென்னையிலே வந்து குழந்த பிறந்தா வந்து அம்மா வீட்டில் வந்து பார்த்துக்கணும் இல்லையா. ஸோ அம்மா வீடு வந்து அவங்க பார்த்துக்கணுன்ற நான் வந்துட்டேன். வந்த உடனே ஸோ அவங்களும் வந்து திருப்பியும் வேறு வேறு ஒரு ஜாபுக்கு வந்து ட்ரை பண்ணாங்க. அப்போ வந்து ஓகேன்ற அளவுக்கு சேல்ரி இருந்துச்சு. ஸோ அந்த சேல்ரியை வந்து அப்படியே அப்படியே வந்து நாங்கள் வந்து அந்த ஜுவல்லும் வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம். அதுக்கப்புறமா வந்து குழந்தையும் வந்து எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. அந்த இடத்துக்கான வாங்கின கடன் வந்து கொஞ்சம் மட்டும் இருந்தது, ஒரு 1 lakh பக்கம் இருந்து சரி அடைக்கிற மாதிரி தான். ஸோ அது கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து நாங்கள் வந்து வீட்டில் வந்து பேசியிருந்தோம். ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து போன வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்தா தான் புரியும், பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரியாது. ஸோ இருந்தாலுமே நான் ஒரு ஹிண்ட்டு மாதிரி சொல்லிடுறேன். ஸோ வந்து இது மாதிரி எங்கள் வீட்டு பெரியவங்க கிட்ட வந்து பேசினப்ப ஒரு பார்ஷியலான அமௌண்ட் வந்து செட்டில் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ எங்கள் வீட்லேயுமே சரி அவங்க வீட்லேயுமே சரி ஒரு 3-4 லட்சம் பக்கம் எங்களுக்கு கம்மியாக தெரிஞ்சுது. ஸோ அவங்க வீட்டு சைடு பக்கம் பேசினப்ப நம்ம வந்து சென்னையில் தான் வந்து செட்டில் ஆக போகிறோம். ஸோ வேலை, நீயும் வந்து சென்னை பொண்ணு, ஸோ அதனால் வந்து நம்ம சென்னையிலே செட்டில் ஆகிடலாம். ஸோ இந்த வாங்கின இடத்துல வந்து வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு தான் Plan பண்ணோம். சரி, அவங்க அண்ணங்கிட்ட கேட்க, நம்ம போக வரதான் நம்ம ஊருக்கு இருக்க போகிறோம், நம்ம வந்து அங்கே போய் செட்டில் ஆக போகிறதில்ல, அதனால் வேணாம் அப்படின்ற மாதிரி ஹஸ்பண்ட் வந்து சொல்லிட்டார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்ம வந்து அந்த இடம் கொஞ்சம் இடம் அது மாதிரி வாங்கினா அவங்க அண்ணனே வந்து வாங்கிக்கிறேன், அவங்களுக்கே வந்து கிரயம் பண்ணி கொடுத்துடலான்ற மாதிரி ஒரு ஒரு வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பாண்டிங் இருக்குது அண்ணன் தம்பிக்குள்ளே. அதனால் நம்ம அதில் இன்டர்ஃபியர் ஆகலை. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு இது இது இருந்ததுனால அங்கேயும் கொஞ்சம் ஒரு அமௌண்ட்டு வாங்கி தான் நாங்கள் வந்து வீடு வந்து கட்டினோம். ஸோ ஒரு 4-5 லட்சம் பக்கம் பத்தாமல் இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதுவும் வந்து நம்ம ஹஸ்பண்ட்க்கு வந்து அன்அப்ரூவ்ட் லேண்டுன்றதுனால எங்களுக்கு வந்து லோன் வந்து அப்ரூவ் ஆகலை. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், பர்சனல் லோன்னா நம்மளுக்கு வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா வட்டி வந்து அதிகமாக கிடைக்கும், எதுவுமே வந்து இல்லாமல். ஸோ நகையும் சரி, வீடு பத்திரம் எதுவுமே இல்லாமல் அவங்க சம்பளத்தை வச்சு ஒரு லோன் தருவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எக்கச்சக்கமான வட்டி. ஸோ அது வந்து ரொம்பவே வந்து வட்டி அதிகமாக இருக்கும். சரி, நம்மளுக்கு வேறு ஆப்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டு தான் சரி அந்த வாடகையை நம்ம அந்த வட்டியை கட்டுவோம், ஏதோ ஒன்று பண்ணுவோம் அப்படின்ட்டு சரின்னு சொல்லிட்டு பண்ணிட்டோம். ஸோ ஆக்சுவலாக வந்து அந்த 1800 ஸ்கொயர் ஃபீட்டை வந்து நாங்கள் எப்படி Plan பண்ணோம்னா, கொஞ்சம் வந்து முன்னாடி கார் பார்க்கிங் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து G+1 அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு Plan பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு எங்களுக்கு போட்ட இன்ஜினியர் வந்து பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் போய் கட்டுற மாதிரி அவங்க 17 லேக்ஸ்க்கு வந்து G+1 கட்டித்தரேன் அப்போது வந்து சொன்னாங்க. சரி ஓகே, எங்களுக்குமே வந்து ஓகேன்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா என்னாச்சு, Plan வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு. G+1 வேணாம், எங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து இடம் வந்து விட வேண்டாம், எங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சுற்றி வந்து 2 அடி 2 அடி 2 4 அடி பேசேஜ் விட்டு மொத்த இடமே வந்து கட்டிடுங்க. ஏன்னா வந்து போக போக வந்து நம்மளுக்கு காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து அதிகமாக தான் இருக்கும். அதனால் வந்து எங்களுக்கு மேலே வந்து ஏறி ஏறி இறங்க முடியாது, கீழே வந்து ரெண்டட் ஹவுஸ்க்கு வந்து விட்டுட்டு ஸோ டபுள் டபுள் பெட்ரூமாக 2 போர்ஷனாக வந்து போட்டு கொடுத்துருங்க. ஒன்று வந்து ரெண்டடுக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிறதுக்கு. ஸோ ரெண்டட் ஹவுஸ் வந்து எதுக்கு Plan பண்ணோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, எங்கள் வீட்டில் நான் பேசி அந்த அமௌண்ட் வந்து வந்துடுச்சு இல்லையா? ஸோ இது மாதிரி அந்த அமௌண்ட்டும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு கடன் இருந்துச்சுன்னா அந்த ரெண்ட்டை வச்சு அடைச்சிக்கலாம். நீ பர்சனல் லோன்லாம் எடுத்துருக்கோம்ல, ஸோ அதெல்லாம் வச்சு நம்ம அடைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு தான் போச்சு. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு Plan போட்டு கொடுத்த வரையும் எங்களுக்கு எங்கள் நேரமாக என்னன்னு தெரியல, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நடுவில் லேக் ஆச்சு. அதுக்கப்புறமா ரொம்ப பிரச்சனையாகி அதுக்கப்புறமா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு எப்படியோ வந்து அந்த வீட்டை வந்து கட்டி ஓரளவுக்கு முடித்தோம். அதுக்கப்புறமா வாசக்கால்லாம் வந்து ஊர்லேருந்தே செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. கதவு வாசக்கால்லாம் வந்து அதுக்கப்புறம் கதவு வாசக்கால், ஜன்னல் எங்கள் மூத்தார் வீட்டில் அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஊர்லேயே வந்து பண்ணதுனால எங்களுக்கு கொஞ்சம் காஸ்ட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் ஆச்சு. ஸோ 17 லட்சம்னு வந்து நாங்கள் டிசைட் பண்ணது. இந்த கீழ் ஃப்ளோரே வந்து ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட் வந்து சுற்றி அப்படியே அந்த பேசேஜ் அது இதுன்னு விட்டுருப்போம். ஆனால் வந்து மோஸ்ட் கன்ஸ்ட்ரக்டட் வந்து பார்த்திங்கன்னா 1000 ஸ்கொயர் 100 ஃபீட் வந்து நாங்கள் ஃபுல்லாகவே வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டோம். சரிங்களா? என்னாச்சு நெக்ஸ்ட்டு வந்து என்ன சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணிட்டாங்க. எதனால் நாங்கள் வந்து ஃபுல்லாக கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா, நீங்கள் நாளைக்கு வந்து முன்னாடி வந்து கட்டினீங்கன்னா அந்த பில்லரெல்லாம் போடும்போது அதுக்கு வந்து சரி வராது, கொஞ்சம் வந்து நீங்கள் கட்டுறப்பவே கட்டினா தான் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் என் ஹஸ்பண்ட்டை அப்பயே சொன்னேன், நம்ம இருக்கிறதுக்கு வரைக்கும் கட்டிக்கலாம்ப்பா, அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னா கேட்கவே இல்லை. சரி, அவங்க சொன்னதும் வந்து கரெக்டாக கட்டுறதும் கட்டுறோம், நம்ம வந்து மொத்தமாக வந்து கட்டிடலாம் அப்படின்னு தான் வந்து கட்டினோம். அப்போயே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த செலவெலாம் பண்ணோம். பாண்டிச்சேரியில் போயிட்டு கதவு வாசிச்சு அந்த ரூம்ஸ்லாம் இருக்கும் பார்த்திங்களா, ரூம்ஸு, பாத்ரூம் கதவுங்க, அதுக்கப்புறமா வந்து டைல்ஸு, அதுக்கப்புறமா பெயிண்ட் பண்ணுறதுக்கு பெயிண்டிங்கு, அதுக்கப்புறமா வந்து ஆளுங்கள்லாம் கூட வந்து நாங்கள் வந்து ஊர்லேருந்து தான் வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த வீட்டு வேலையே வந்து செஞ்சோம். ஸோ அதெல்லாம் வந்து அப்போ செய்கிறப்ப எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து கட்டி முடிக்கிறதுக்கு 21 லட்சம் 22 லட்சம் வந்துச்சு. சாரி, 22 லட்சம் இடத்தோட சேர்த்து எங்களுக்கு வந்து அரௌண்டு வந்து ஒரு 30 லேக்ஸ் பக்கம் ஆயிடுச்சுங்க. 1400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃபுல்லி கீழே வந்து அந்த சம்ப் எடுத்தது, அதுக்கப்புறமா வந்து போர் போட்டோம், அதுக்கப்புறமா வந்து மோட்டர் வாங்கினோம், அப்புறம் வந்து ஈபி வந்து தனியாக 2 கனெக்ஷன் தனித்தனியாக வாங்கினோம். ஸோ இதெல்லாமே சேர்த்தே வந்து நான் சொல்கிறேன். ஸோ அப்போ வந்து நாங்கள் 22 லட்சத்துக்கு வந்து கட்டினோம். அப்போ அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஆற்று மணல்லே வந்து கட்டினோம். ஸோ இப்போ வந்து அதுக்கப்புறமா தான் வந்து எம் சாண்டு அந்த மண்ணெல்லாம் வந்து கிடைக்காம போச்சு. இப்போ நினச்சாலுமே வந்து அந்த 22 லட்சத்துக்கு நாங்கள் வந்து வீடு வந்து கட்டுறோன்ற அந்த வாய்ப்பே கிடையாதுங்க. ஸோ நான் 13 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதும் பரவாயில்ல, பட் எனக்கு இருந்ததுக்கும் அதுக்கேற்ற மாதிரி ரெண்ட்டுக்கும் வந்து வந்துடுச்சு. ஸோ இந்த 10 வருஷத்துக்கு வந்து தானிக்கு தீனி வந்து சரியாக போச்சு. ஸோ ஒரு வருஷத்துக்கு வந்து என் வீட்டுக்கு ஒரு 7,000 வாடகை, அவங்க வீட்டுக்கு ஒரு 7,000, 14,000, 15,000 ஒரு மாதத்துக்கு வாடகை போட்டாலும் ஒரு வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 1,60,000 அந்த மாதிரி வந்துடுது. அதே வந்து நீங்கள் 10 வருஷத்துக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள், ஓரளவுக்கு நம்ம போட்ட அமௌண்ட் வந்து எடுக்கிற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நடுவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் செலவுகள்லாம் இருந்தது. ஸோ வீடு காலி பண்ணி போகிறப்ப பெயிண்டிங்காக அதை வந்து அவங்களே அவங்களே பண்ணிப்பாங்க. ஸோ நானும் வந்து இங்கேயும் அங்கேயும் வந்து ஒரு 7 இயர்ஸ் பக்கம் நான் அந்த வீட்டில் இருந்தேன். அந்த வீட்டில் இருந்ததுனால தான் எங்களுக்கு அடுத்தது ஒரு மூவ் வந்து வந்தது. ஸோ அது என்னன்னு வந்து நான் சொல்கிறேன். ஸோ லைஃப்பில் வந்து அடுத்தடுத்த மூவ் வந்து இருந்ததுனால தான். ஸோ அந்த வீடு வந்து கடனை வந்து நாங்கள் எப்படி அடைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் பேசுகிறேன். ஸோ அந்த வீடு கட்டிட்டு ஒரு 7 வருஷம் இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த 7 வருஷத்தில் எங்களோட லைஃப்பில் என்னெல்லாம் வந்து டேர்னிங் பாயிண்ட் வந்து வந்தது அப்படின்ற மாதிரி நான் வந்து சொல்கிறேன். ஸோ நகையும் வந்து கொஞ்சம் நகைகள்லாம் இருந்தது, அதையும் வந்து நான் சேர்த்தே வந்து பத்தலை, 22 லட்சத்துக்கு மேலே கொஞ்சம் போயிடுச்சு. ஸோ எல்லாமே சேர்த்து ஒரு 30 லட்சம் பக்கம் வந்துடுச்சு இல்லையா? ஸோ அதுக்கெல்லாமே வந்து நகை வந்து இருந்த நகையெல்லாம் வச்சு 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 கொடுக்குற மாதிரியே ஆயிடுச்சு. மறுபடியும் வந்து கொஞ்சம் நகை சேர்ந்தது, வாங்கினோம். அந்த வாங்கின நகையே வந்து மறுபடியும் வந்து வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, ஏன்னா வந்து ஹஸ்பண்ட் வந்து சேல்ரி வந்து 10,000லேருந்து ஒரு 3 டைம்ஸ் வந்து பெட்டராக ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நான் எங்கள்கிட்ட கொஞ்சம் ஜுவல்ஸும் வந்து இருந்தது. ஸோ சேஃபர் சைடாக குழந்தைங்களும் வந்து சின்ன சின்னதாக இருக்கிறப்பவே அவங்களுக்கு சாப்பாடு செலவு அதெல்லாம் வந்து கம்மி தானே. ஸோ அவங்க என்ன இன்டேக் பண்ண போகிறாங்க, ஸோ அவங்க வந்து அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க கரெக்டாக. ஸோ அதனால் அந்த ஸ்டேஜில் வந்து சேவிங் ஸ்டேஜாக வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். அதுக்கு தான் சொல்கிறேன். ஸோ குழந்தைங்க வந்து வளர்ந்துட்டாங்கன்னா நம்மளால் வந்து சேவ் பண்ணவே முடியாது. ஸோ அந்த சேவிங்ஸ் வந்து நான் எப்படி பண்ணேன்றதை அடுத்த வீடியோவில் நான் வந்து சொல்கிறேங்க. பாய்.